Ziegenbalg உருவாக்கிய தேவாலயம்.
அக்டோபர் 11ஆம் தேதி 1718ஆம் ஆண்டு இந்த ஆலயம் ஆசியாவிலே முதல் தமிழ் புராட்டஸ்டன்ட் ஆலயமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளாக இந்த இடத்திலே தமிழ் ஆராதனை மாத்திரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
தரங்கம்பாடி பேசும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
Bartholomäus Ziegenbalg ஜெர்மனியிலிருந்து அருட்பணியாளராக தரங்கம்பாடிக்கு வந்து கிறிஸ்தவ மதத்திற்கும் தமிழ் மொழிக்கும் பல முக்கியமான பணிகளை செய்திருக்கிறார். வேதாகமத்தை தமிழில் மொழிபெயர்த்த பெருமை கொண்ட ஜீகன்பால்க் அவர்கள் காகித உற்பத்தியை செய்ததாகவும் அந்த இடம் கடுதாசி பட்டறை என்று தற்போதும் அழைக்கப்படுவதாக தகவல் கிடைக்கிறது.
இங்கு கடுதாசி பற்றை என்கின்ற ஒரு இடத்திலே அதிகமான மூங்கில் மரங்கள் இருக்கின்ற ஒரு சூழலிலே அங்கிருக்கிற மூங்கில் கூழை வைத்து ஒரு காகித ஆலையை இங்கு தரங்கம்பாடிக்கு அருகில் இருக்கின்ற கடுதாசி பற்றை என்கிற இடத்திலே அந்த காகித ஆலையை உருவாக்கி அதன் பிறகு 1712க்கு பிறகு அவர் என்ன செய்கின்றார், முதல் முதலாவதாக ஆசிய நாட்டிலே பரிசுத்த வேதாகமம் தமிழ் மொழியிலே கிடைப்பதற்கு அவர்கள் மிகவும் ஒரு முக்கியமான காரணமாக அமைகின்றார்கள்.
1715ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தரங்கம்பாடியிலிருந்து மீண்டும் ஜெர்மனிக்கு பயணம் மேற்கொண்ட ஜீகன்பால்க் திருமணம் செய்து கொண்டு மீண்டும் தரங்கம்பாடிக்கு வந்திருக்கிறார்.
1715 போகும்போது திருமணம் ஆகிறது. அவர் ஜெர்மானிய பெண் மரியா டாரத்தியா என்கின்ற ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்து கொள்கின்றார். அவர்கள் திரும்பவுமாக இங்கு வருகின்றார்கள்.
ஜீகன்பால்க் தரங்கம்பாடி திரும்பிய போது இதோ இந்த ஆலயம் கட்டுவதற்கான பணி துவங்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. தமிழர்கள் வணங்குவதற்காக தனி ஆலயம் உருவாக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த பால்க் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த ஆலயத்தை கட்டும் பணியை துவக்கியிருக்கிறார்.
இங்கு வருகின்ற போது அவர்கள் பெரிய தரிசனம், எப்படியாவது ஒரு பெரிய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். இங்கிருந்த அவருடைய சக்சஸர் என்று சொல்லப்படுகின்ற அவருக்கு பின்பதாக வேலை செய்கின்ற குருலர் என்ன பண்ணுகிறார், இப்போது நான் நிற்கின்ற இந்த ஆலயத்தினுடைய இடத்தை 1715க்கு பிறகு அவர் விலை கொடுத்து அவர் வாங்குகிறார். இந்த இடத்தை வாங்கின பிறகு ஜீகன்பால்க் ஐயா ஒரு சில பண உதவிகளோடு 1716 இங்கு வந்து இறங்குகிற போது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி ரவன் குருலர் சொல்லுகின்றார், இந்த இடம் நான் வாங்கியிருக்கிறேன், ஆலயத்திற்காக ஒரு வாய்ப்பு கிடைத்தது வாங்கிவிட்டேன் என்று சொல்லும்போது ஜீகன்பால்க் ஐயாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன செய்கிறார் என்றால், இந்த இடத்துல ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் தமிழர்களுக்காக ஒரு ஆலயம் என்று சொல்லி அக்டோபர் 11ஆம் தேதி 1718ஆம் ஆண்டு இந்த ஆலயம் ஆசியாவிலே முதல் தமிழ் புராட்டஸ்டன்ட் ஆலயமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளாக இந்த இடத்திலே தமிழ் ஆராதனை மாத்திரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஜீகன்பால்கிற்கு மொத்தம் 3 குழந்தைகள் பிறந்ததாகவும் ஒரு வயதான ஒரு குழந்தை இறந்த நிலையில் இந்த ஆலயத்தின் அருகிலேயே அடக்கம் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
இங்கு இருந்த நாட்களிலே ziegenbalg ஐயாவிற்கு 3 குழந்தைகள் பிறக்கின்றார்கள். அந்த 3 குழந்தையிலே ஒரு குழந்தை லீபர்ச்சன் ziegenbalg என்று ஒரு குழந்தை ஒரு வயதிலே இறந்து இந்த ஆலயத்திற்கு வெளியே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அந்த மகனுடைய கல்லறை இந்த ஆலயத்திற்கு வெளியிலே இருக்கிறதை நாம் பார்க்கலாம்.
ஜீகன்பால்கின் பெருமுயற்சியால் கட்டப்பட்ட இந்த தேவாலயம் புதிய ஜெருசலேம் தேவாலயம் என்று அழைக்கப்படுகிறது. ஜெர்மானிய கட்டுமான பாணியில் கட்டப்பட்ட இந்த தேவாலயம் 1718ஆம் ஆண்டு அக்டோபர் 11ஆம் தேதி திறக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆலயத்தின் முகப்பிலும் அந்த தேதி காணப்படுகிறது. இந்த தேதி ஜீகன்பால்கை தரங்கம்பாடிக்கு அனுப்பி வைத்த டென்மார்க் மன்னர் 4ஆம் ஃபிரெட்ரிக்கின் பிறந்த நாள் என்று கூறப்படுகிறது. இந்த தேதியை பால்க் தேர்ந்தெடுக்க ஒரு காரணம் இருந்ததாகவும் கூறுகிறார்கள்.
இந்த ஆலயத்தை கட்டி முடித்த பிறகு ஒரு நாளை அவர் முன்குறிக்கின்றார். அந்த நாள் தான் அக்டோபர் 11ஆம் தேதி. எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஏன் இந்த ஆலயத்தினுடைய முகப்பிலே அக்டோபர் 11 1718 போட்டிருக்கும்? ஏன் அவன் Bartholomäus Ziegenbalg ஐயா அக்டோபர் 11 என்ற நாளை முன்குறிக்க வேண்டும் இந்த ஆலயத்தினுடைய பிரதிஷ்டைக்கு என்று சொல்லுகின்ற போது, அக்டோபர் 11ஆம் தேதி தான் 4ஆம் ஃப்ரெட்ரிக் என்ற மன்னன் தன்னை அனுப்பின அந்த மன்னனுடைய பிறந்த நாள். ஒருவேளை டென்மார்க்காரர்கள் அக்டோபர் 11ஆம் தேதி மிக விமர்சையாக கொண்டாடுவார்கள். அந்த நாளிலே இவர் என்ன செய்கிறார்? அக்டோபர் 11ஆம் தேதி இந்த ஆலயம் கடவுளுடைய மகிமைக்கென்று திருநிலைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த நாளை முன்குறிக்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம் என்றால், யாரையெல்லாம் எதிர்த்து நின்றார்களோ அவர்களெல்லாம் கூட இந்த ஆலய பிரதிஷ்டையிலே அக்டோபர் 11ஆம் தேதி இந்த ஆலயத்திலே கலந்து கொள்கின்றார்கள்.
இந்த தேவாலயத்தில் ziegenbalg தனது கையால் எடுத்து வைத்த இன்றைக்கும் காணப்படுகிறது.
இதனுடைய மையத்திலே காணப்படுகின்ற அந்த கற்களானது ziegenbalg ஐயா காலங்களிலே கட்டப்பட்ட அந்த கற்கள் இப்போதும் அதிலே மையத்திலே பதிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு சிறப்பு. 300 ஆண்டுகளுக்கு முன்பதாக கட்டப்பட்ட அந்த கல் இன்றைக்கும் அதன் மையத்திலே காணப்படுவது என்பது அதன் என்னுடைய சிறப்பாக இருக்கும்.
இந்த தேவாலயத்தின் மையப்பகுதியில் அருள் உரை மேடை இருக்கிறது. இது அப்பம் போன்ற அமைப்பில் உருவாக்கப்பட்டதை சுட்டிக்காட்டுகிறார்கள்.
அருளுரை மேடையில் நின்றுதான் ஆயர்கள் ஆண்டவருடைய இறைவார்த்தையை சொல்லுவார்கள். எனவே அது மிக முக்கியமான ஒரு இடம். எனவே அது ஒரு உயர்ந்த ஒரு இடத்திலே தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா ஆலயங்களும் அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்திலே இந்த அமைப்பானது ஜெர்மன் நாட்டிலே காணப்படுகின்ற ஆலயத்தில் இருக்கிற அமைப்பை போல அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா திருவிருந்து கொடுக்கின்ற பாத்திரம் போலவும் அப்பம் போல ரசம் கொடுக்கின்ற அந்த பாத்திரம் மற்றும் அப்பத்தின் போன்ற வடிவிலே அது இருக்கிறதை நாம் பார்க்கலாம். அதுவும் இந்த ஆலயத்தினுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பு.